தேவன் ஒரு மனுஷனை திராணி உள்ளவனாய் வல்லமை உள்ளவனாய் மாற்ற முடியும். நாம தான் அவர்கிட்ட போகணும். நாம தான் ஆலயத்தில் வந்து அவர் பாதத்துல கதறணும். தேவன் சிலர் மேல அந்த விசேஷமான கிருபை தரவே சிலரை ஆண்டவர் உடைப்பார், நிர்மூலமாக்குவார், நம்மை அவமானப்படுத்துவார், நம்மை சிறையில போடுற மாதிரி சிறையில போடுவார். நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் ஆண்டவர் எடுத்துடுவார். ஏன் தெரியுமா? உன்னை திராணியும் வல்லமை உள்ளவனுமாய் ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை? நான் என்ன பாவம் செய்தேன்? இல்லைன்னா பாவம் செய்திருப்போம். நான் செய்தது தப்பு தான் ஆண்டவரே, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் பண்ணது தப்பு தான். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம். இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார், திராணி உள்ளவர்களாய் மாற்றுவேன். அல்லேலூயா. தேவனால முடியும். என்னை மாற்ற முடியுமா? முடியும். குருடனுக்கு பார்வை கொடுத்தவர், செவிடனை கேட்க பண்ணினவர், முடவர்களை நடக்க பண்ணினவர் நம்மை ஆசீர்வாதமாய் மாற்ற முடியும். நம்புங்க, முடியும். அவ்வளவுதான். அல்லேலூயா.